வணக்கம். நற்பவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். விழுப்புரம் மாவட்டம் பறையந்தாங்கல் ஊராட்சி சிறந்த ஊராட்சி மன்ற தலைவராகவும் சிறந்த ஊராட்சியாகவும் மத்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்டு I S O சான்றிதழ் பெற்ற ஊராட்சி மன்ற அலுவலகத்திற்கு இன்று நேர்காணலுக்காக வந்திருக்கிறோம். ஊராட்சி மன்ற கட்டிட வளாகம். தலைவராக இருப்பவர் ஏழுமலை, துணைத் தலைவராக இருப்பவர் ராஜசேகரன். மேல்மலையனூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குள் வரும் ஊராட்சி. இந்த ஊராட்சி தான் மத்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்டு I S O தர சான்றிதழ் பெ- பெற்ற ஊராட்சி. நண்பர் நடராஜ், திருவண்ணாமலை மா- மாவட்டம். நண்பருடன் இந்த ஊராட்சியை நேர்காணல் செய்திருப்பதற்காக வந்துள்ளோம். மத்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட I S O தர சான்றிதழ் பெற்ற ஊராட்சியில் தொடக்கப்பள்ளிக்கு நம்ம வந்திருக்கிறோம். ஆஹ் பள்ளி ஆசிரியர் ஆஹ் இந்த ஊராட்சி பற்றியான சில விஷயங்களை பகிர்ந்து கொள்கிறார் நமக்காக.
வணக்கம். நான் இந்த பறையந்தாங்கல் ஊராட்சி ஒன்றியத்தில் கிட்டத்தட்ட வந்து பதினைந்து வருடமாக இந்த இடைநிலை ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறேன். ஆனால் இப்போ வந் இந்த இந்த க- முறை வந்திருக்கிற இந்த நம்ம பஞ்சாயத்து தலைவர் மிக மிக சிறப்பாக எங்கள் பள்ளிக்காக சிறப்பான முறையில் நல்லா செயல்பட்டு நிறையா செஞ்சுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு மூணு வருடங்களுக்கு முன்னே இந்த பள்ளியில் வந்து பள்ளியில் மாணவர்களுக்கு போதிய அளவுக்கு கற்பித்தல் பணியை செய்ய முடியாத அளவுக்கு ரொம்ப இடர்பாடாக இருந்துச்சு. ஃபுல்லாக கொஞ்சம் மழை பெஞ்சாலும் தண்ணி ஓடிட்டு இருந்தது. அந்த நேரத்தில் அவர்கிட்ட வச்ச கோரிக்கையால் அவர் நிறைய நல்லா கொஞ்சம் செஞ்சு கொடுத்து எங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு கட்டிடத்தை உருவாக்கி கொடுத்துருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் மாணவர் மாணவர்களுக்கு தேவையான கழிப்பறை வசதிகள், நீர் வசதி, தண்ணி குடிதண்ணி வசதி மெயின் குடிதண்ணி வசதி வந்து பள்ளி மாணவர்களுக்கு ஏற்ற அளவுக்கு சிறப்பாக செஞ்சு கொடுத்துருக்காரு. இப்போது நாங்கள் ஒரு நாலு அஞ்சு டேப் போட்டு கொடுத்துருக்காரு. பத்து பத்து அது மேலே வந்து சின்டாக் டேங்க் வச்சு அவர் சொந்த செலவுலேயே பெரும்பாலும் செ நிறைய செஞ்சுருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த பள்ளியில் க நல்ல கட்டமைப்பு இருக்கிறதுனால இந்த ஊராட்சியிலேருந்து எங்களுடைய இந்த இந்த ப பறையந்தாங்கல் கிராமத்திலேருந்து எந்த ஒரு மாணவனும் பள்ளி வயது குழந்தைகள், அதாவது ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய எந்த குழந்தையும் வேறு பள்ளியில், தனியார் பள்ளியில் சென்று படிக்கவில்லை என்பதை நான் இந்த இடத்தில் பெருமையாக சொல்லிக்கிறேன்.
மிக்க நன்றி.